ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரட் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கேரட் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நான் ஒரு கடாயில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். கேரட்டு வந்து ஒரு 4 கேரட்டை நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு நல்லா வேக விடலாம். தண்ணி வந்து கேரட்டு முங்குற அளவுக்கு ஊற்றுனீங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கேரட்டு நல்லா ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து கேரட்டில் தண்ணி எதுவுமே எனக்கு இல்லை. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு வேறு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வதக்கிட்டு பாதி வதங்கினதும் ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் நம்ம அரைக்க தான் போகிறோம் இதை. இந்த கிரேவி வந்து சுட சுட சாதத்துலேயும் நீங்கள் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ இது நல்லாவே வதங்கிடுச்சு, சூடும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் ஒரு சில்லு தேங்காய் பதையை குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்த விழுதில் வந்து உங்கள்கிட்ட கேரட் வேக வச்ச தண்ணி இருந்தால் இதில் சேர்த்து கலந்து கொடுத்துருங்க. எங்கிட்ட தண்ணி சுத்தமாக சுண்டி போனதுனால நான் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணியை ஊற்றி நல்லா இந்த மிக்சி ஜார்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். திரும்பவும் நான் ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம வந்து வதக்கணும் இல்லையா வெங்காயம் தக்காளிலாம், அந்த கடாயே வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூனு சீரகம் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் இருக்கிறத அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பச்சை வாசனைலாம் போகட்டும், நல்லா கொதிக்க விடலாம். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி மிக்சியில் அரைக்கும் போதும் உப்பு எதுவும் சேர்க்கல. அதுக்கப்புறம் கேரட் வேக வைக்கும் போதும் நம்ம உப்பு எதுவுமே சேர்க்கல. அதனால் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லாவே கொதிக்கட்டும். இப்போ வந்து நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனைலாம் போய் திக்காயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கேரட்டை போட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான கேரட் கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.